Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு நாகர்கோயிலுக்கு இடத்துல பார்த்தீங்கன்னா என்ஜிஓ காலனிம்பாங்க. இந்த என்ஜிஓ காலனிலேருந்து உங்களுக்கு ஒரு ரோடு போகுது கீழே பறக்கை. இந்த பறக்கை, அதாவது என்ஜிஓ காலனிக்கும் பறக்கைக்கும் இடையில அமைஞ்சது தான் பொட்டல் விலை அப்படிம்பாங்க. இந்த ஏரியாவில் தான் நம்ம இன்றைக்கி ஒரு லோ பட்ஜெட் வீடை பார்க்க போகிறோம். இந்த வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் 2.5 சென்ட், 2.5 சென்ட் பரப்பளவில் அமைஞ்சிருக்குது. பில்டப் ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 950 ஸ்கொயர் ஃபீட்டு, 950 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு வடிவமைச்சிருக்காங்க. முன்னால் கார் பார்க்கிங், அதாவது மீடியமான சின்ன கார்லாம் விட்டுக்கலாம் நீங்கள். அது மாதிரி ஒரு கார் பார்க்கிங் தான் வடிவமைச்சிருக்காங்க. வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 950 ஸ்கொயர் ஃபீட்னாலும் வந்து ஒரு பெட்ரூம் தான், ஒரு பெட்ரூம் தான். பெரிய ஹாலு, அதாவது பெரிய ஹாலு, கிச்சன் எல்லாம் கொடுத்துருக்காங்க. நல்ல, அதாவது வந்து ஒரு பெரிய ஃபேமிலிஸ் வந்து தங்குற மாதிரி தான் இந்த வீடை வடிவமைச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இது வந்துட்டு ஃபஸ்ட்டு பெட்ரூம் அண்டு உங்களுக்கு பாத்ரூம் பார்க்குறீங்க. பின்னால் வீட்டுக்கு முன்னாலேயும் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் கொஞ்சம் பராமரிக்க இடம் விட்டுருக்காங்க. அதே போல் வீட்டுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பராமரிக்க இடம் விட்டுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சனை வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய குடும்பங்கள் வசிக்கிற மாதிரி தான் அந்த கிச்சன் உருவாக்கியிருக்காங்க. நீங்கள் பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இடங்கள், நிறைய ஸ்பேசஸ் விட்டு தான் அவங்க வீடாக மாட்டிருக்காங்க. Bore, EB water, EB and panchayat தண்ணி அப்படின்னு எல்லாமே இருக்குது. வீட்டுக்கு வெளியிலையும் வந்து ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அதாவது வீட்டுக்கு கெஸ்ட் யாராவது வந்தாச்சுன்னா அவங்க யூஸ் பண்ணுற மாதிரி வீட்டுக்கு வெளியிலே ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா சுற்றி ஃபுல்லாகவே குடியிருப்பு தான், சுற்றி ஃபுல்லாகவே குடியிருப்பு தான். அப்படிப்பட்ட ஏரியாவில் தான் நம்மளுக்கு வந்து ஒரு லோ பட்ஜெட்லான ஒரு வீடு இன்றைக்கி நம்மளுக்கு சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ அப்படிப்பட்ட இந்த லோ பட்ஜெட் வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர், தோப்பு தேடுவோர், எஸ்டேட் தேடுவோர், அது மாதிரி வீடு கட்டடங்கள் கட்டவும் அணுகும். Okay friends, thank you.